வணக்கம், நான் டாக்டர் ராமநாத அர்ச்சுனா. இருண்டுட்டு பாராளுமன்றத்தில் நிற்கிறேன். ஆகவே இந்த கடைசி நேரத்தில், இப்போ சரியா 6:30, கடைசி நேரத்தில் இன்றைக்கு ஒரு பிரேரணையை கொண்டு வந்தவர். மாவனெல்ல பிரதேசத்தில் ஆளுநர் ஒருவருடைய கூத்து, ஆளுநர் ஒருவருடைய நீதிக்கு புறம்பான வேலை தொடர்பாக ஒரு ஒத்திவைப்பு வேலை பிரேரணையை கபீர் ஹாசிம் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு வந்தவர். அதில் எனக்கு 3 நிமிடம் கதைக்க கிடைத்தது, 4 நிமிடம். அதில் எங்களுடைய கரடி இடைக்குள்ள பூந்து குழப்பிட்டு இருந்தும் அந்த விடயம் என்ன விடயம் என்று நான் தெளிவாக சொல்கிறேன். எங்களுடைய வைத்தியசாலை ஊழல் ஒன்று இன்றைக்கு தெளிவாக பாராளுமன்றத்தில் கதைக்கப்பட்டு போடப்பட்டிருக்கிறது. அந்த ஊழல் போடப்பட்டு ஆதாரங்கள் ஒரு ஒடிட் ரிப்போர்ட்டே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை எங்க இங்க இப்ப சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது ஒடிட் ரிப்போர்ட். அதை விட வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. இந்த முறை யாரும் தப்பேலாது. ஸோ இந்த கள்ளர்களை காப்பாற்றுவது யார் என்றால், யாழ்ப்பாணத்தில் டிசிசி மீட்டிங்ல மேல சேர்ல இருக்கிற 4 பேர், 3 பேர், இந்த 3 கள்ளரும் ஒரு டிசிசி மீட்டிங்கை நடந்து வடக்கு மாநிலம் எங்க அபிவிருத்தி நடக்கும் சொல்லுங்க எனக்கு. அந்த 3 கள்ளர் யாருன்னு சொல்றேன். இதை நான் வெளியில கதைக்கிறேன். ஆகவே நீங்கள் போய் தாராளமாக வழக்கில் போட்டுக்கொள்ளலாம். என்னோட ஆதாரம் இருக்கு. முதலாவது கள்ளர் எங்களுடைய வடக்கு மாநிலத்தில் தற்போதைய ஜிஏ, அவர் கள்ளன் என்று முன்னாள் ஜிஏ இப்ப ஆளுநராக இருக்கிறார் வேதநாயகம் அடித்த கடிதம் என்னிடம் இருக்கிறது. ஆகவே சொல்ல இயலாது, நான் கள்ளன் இல்லை என்று சொல்ல இயலாது. ஸோ ஒன்று இப்போது இருக்கிற கள்ளர் என்று சொல்லப்படுகின்ற இப்போ இருக்கிற ஜிஏ பிரதீபன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவரை கள்ளன் என்று சொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா எங்களுடைய வேதநாயகன். வேதநாயகன் ஜிஏ இருக்கைக்குதான் சாவச்சேரி ஆதார பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இது ரெண்டாவது பெரிய ஊழல் பிரச்சனை நடந்திருக்கிறது. 400 லட்சம் ரூபாய் 40 மில்லியன் காசு களவெடுத்திருக்கிறார்கள். ஆதாரங்கள் தெளிவாக வீடியோவில் காய்க்கப்பட்டு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டாவது கள்ளர் வேதநாயகன் ஜிஏ, அதாவது அவர் ஜிஏ இருக்கின்ற போது காலப்பகுதிகளில் தான் இந்த கூத்துகள் நடந்தது. இது ரெண்டாவது. மூன்று, இவரும் மகேஸ்வரன் என்ற ஒருத்தர் இருந்தவர், அவரும் இருக்கிற காலப்பகுதியில் ரெண்டாவது. மூன்றாவது இப்ப இருக்கிற அமைச்சர் சந்திரசேகர் மிகப்பெரிய கொள்ளர்கள்ல மிகப்பெரிய வழக்கு போடுறாசா, போய் போடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, வழக்கு போடுங்க. அவருடைய கைக்கே ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன், அவருக்கு வாசிக்க தெரியாது தானே பாவம், அவர் வாசிச்சாரோ இல்லையோ தெரியாது. மூன்றாவது ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற எங்களுடைய இப்ப டிசிசி சியா. ஸோ இந்த 3 கள்ளரோடையும் என்னன்னு வடக்கு மாநிலத்துல அபிவிருத்தியை போய் நாங்க கதைக்கிறோன்னு சொல்லுவோம். அடுத்தது குளறதுக்கண்டு ஒரு கொஞ்சம் பேரை தமிழரசு கட்சியிலிருந்து கொண்டு வந்து போட்டு அதுக்குள்ள தவிசாளர் ரெண்டு பேர்ல குளறி வச்சிருக்கிறீங்க. ஸோ இந்த கள்ளர் கூட்டங்களுக்கு இல்ல இருந்து கொண்டு வடக்கு மாநிலம் எங்கேடா அபிவிருத்தி ஆட போகுது? ஒரு சொட்டாது சிந்திச்சு பாருங்க. இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் நடந்த என்னுடைய உரையை நான் இதோட போடுறேன்.
ගරු රාමනාදන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා විනාඩි 4ක් කාලයක් ඔබතුමන්ට.
மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, அதே நேரம் எங்களுடைய கபீர் ஹாசிம் நானா அவர்களே, உங்களுடைய இந்த பிரேரணையை உண்மையாகவே நான் ஆமோதிக்கிறேன். ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தை அருங்கள், இதே மாதிரி வடக்கு மாகாணத்திலேயும் இதே ஆளுநருடைய சேட்டைகள் நடந்திருக்கிறது. அவற்றை சொல்லுவதற்கு தயவு செய்து இந்த சந்தர்ப்பத்தை பாவித்துக் கொள்கிறேன். அதுக்கு என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். என்னென்றால் வடக்கு மாகாணத்தில் ஆளுநர் வேதநாயகன் என்ற ஒருத்தர் இருக்கிறார். இவர் வந்து ஜிஏ ஆக இருந்தவர் 2020 22ஆம் ஆண்டு கால பகுதிகளில். நான் இப்போது என்னுடைய முதல் உரையிலே தெளிவாக சொல்லியிருக்கிறேன், வடக்கு மாகாணத்துல 400 லட்சம் அந்த காசு அடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு வைத்தியசாலையில கள்ளமாக அக்கௌண்ட் உருவாக்கி கொமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் நம்பரை போட்டு காசு அடிக்கப்பட்டிருக்கிறது நான் தெளிவாக ரிப்போர்ட்டை கூட எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகருடைய கையில கொடுத்திருக்கிறேன். எங்களுடைய டிசிசி மீட்டிங்களுடைய சேர்மன் கையில கொடுத்திருக்கிறேன். அதை காப்பாற்றுவது யார் என்று சொன்னால் வடக்கு மாகாணத்தில் இருக்கிற ஆளுநர் வேதநாயகன். இவர் இந்த வைத்தியர் கேதீஸ்வரன் உட்பட வைத்தியர் சத்தியமூர்த்தி உட்பட இவர்களை எல்லாம் தன்னுடைய ரூமுக்கு கூப்பிட்டு இந்த வைத்தியசாலை ஊழல்களை வெளியே கொண்டு வராமல் 2021ஆம் ஆண்டு இவர் ஜிஏ ஆக இருக்கும்போதுதான், இப்ப இவர் ஆளுநர், இவர் ஜிஏ ஆக இருக்கும்போதுதான் இந்த வைத்தியசாலை ஊழல் ஆதார வைத்தியசாலை பருத்தித்துறையில நடந்தது. இந்த ரிப்போர்ட் போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஆகவே தயவு செய்து மனசுல எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்களே மனசை தொட்டு கேளுங்க. நீங்கள் உண்மையாகவே ஒரு நியாயமான ஒரு அமைச்சராக வடக்கு மாகாணத்துக்கு இருக்க விரும்பினால் நீங்க தயவு செய்து ஒரு விசாரணையாக எடுத்துக்கொண்டு கொண்டு செல்லுங்கள். இல்ல நீங்களும் போய் சத்தியமூர்த்தியோட இருந்து, நீங்களும் போய் கேசனோட இருந்து, ஆளுநரோட இருந்து கொண்டு கதைச்சு கொண்டு ஏமாற்ற போகிறீர்கள் என்றால் உங்களுடைய பாராளுமன்ற காலம் வெகு குறைவானதான் இருக்கும். அதை விளங்கிக் கொள்ளுங்க. ரெண்டாவது, அந்த கள்ளர் ஆளுநர் என்று சொல்லப்படுகிற வேதநாயகன் என்ற கள்ளர் அடிச்சிருக்கிறார் ஜி.ஏ. பிரதீபன் கடிதம். ஜி.ஏ. பிரதீபன் இருந்தால் தங்களால நடத்த முடியாது, அதாவது வடக்கு மாநிலத்தை கொண்டு செல்ல முடியாது. ஜி.ஏ. பிரதீபன் ஒரு மிகப்பெரிய கள்ளன் என்று அவர் இவருக்கு அடித்த கடிதம் ஜூன் மாதம் அடித்த கடிதத்தை உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். வடக்கு மாநிலத்துல இப்ப 3 பேர் தான் மேலாட்சி யாரெல்லாம் இருக்கிறீங்க. நாங்கள் கீழே டிசிசி மீட்டிங்ல நாங்க சின்னப்படி எல்லாமே ஆர் ஆளுநர் வேதநாயகன் முழுக்கல் என்றக்கூடிய ஆதாரம் இந்த சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இவர் ஜிஏ இருக்கும் போதுதான் இந்த பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இந்த குளப்படி 400 லட்சம் களவெடுத்திருக்கிறார்கள். ஒன்று. இப்ப அவர் கவர்னரா இருந்து கொண்டு எங்களுடைய ஜி.ஏ. பிரதீபன் இப்ப அடுத்த ரெண்டாவது கள்ளனுக்கு அடிச்சிருக்கார் கடிதம். இந்த கள்ளன் இருந்தா எனக்கு கள்ள வேலை செய்யலாம், அந்த ஆதாரத்தையும் முழு தந்திருக்கேன். ரெண்டாவது. மூன்றாவது மேல நீங்கள் இருக்கிறீங்க. இந்த 3 கள்ளரும் இருந்து கொண்டு மேல டிசிசி மீட்டிங் ஜாமன்ல நாங்கள் வந்து என்னத்தை கதை கேளுமென்னு சொல்லுங்க. என்னத்தை எங்களால கதை கேளுமோ, நீங்க கதை பிரச்சனை இல்லை. ஆனால் என்னத்தை எங்களால டிசிசி மீட்டிங் செய்யணும். ஆகவே வடக்கு மாநிலத்துல ஊழல் ஒழிப்பம், வடக்கு மாநிலத்துல ஊழல் இல்லைன்னு சொல்ற 3 பேருமே கள்ளர். ஏனென்றால் கள்ளரோட
රාමලිංගම් මහත්මයා.
අනේ දැන් මේ සභාවට වග කියන්න බැරි නිලධාරීන්ට අපහාසාත්මක කරන එක. මං කියන්නේ එයාට එහෙම තොරතුරක් තිබෙනවා නම් ඒ ගිහිල්ලා එක්කෝ පොලිසියට කියලා නැත්නම් CID කියලා මේ ක්‍රියාමාර්ග ගන්න පුළුවන්. හරි? ඒ පමණක් නෙවෙයි දැන් මාවත් දැන් හොරගොඩනේ දාලා තියෙන්නේ. එම නිසා දැන් අර්ජුනා ගැන අපි කියන්නේ කරුණා කරලා මේ අපිට මොනවා හරි විවේචන කියන්න ඒක වෙනම එකක්. මෙතන එළදාට වේදනායකට මෙතනට එන්න බෑනේ. ප්‍රදීපන්ට එන්න බෑනේ. නිකන් මෙතන ඔයාට නිදහසක් තියෙනවා කියලා එහෙම එකපාරට එක දිගටම අපහාස කරන වැඩ කරන්න එපා. ඒක තමුසටත් හරි නෑ, තව ඔයාටත් හරි නෑ. නේ ඔයා ගිහලා දැන් පිටරට ගිහලා මොකද්ද උනේ කියන එක දන්නවනේ.
හරි.
உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும் தானே. அதனால வேண்டி இந்த இடத்துல இல்லாத அதிகாரிகள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் முன் வைக்காதீங்க ப்ளீஸ். அவங்களுக்கு வந்து உங்களை பதில் சொல்ல இயலாது. அவங்க பதில் சொல்ல இயலாதான்னு நீங்க உங்களுக்கு
හරි, රාමනාථන් අර්ජුනා ගරු මන්ත්‍රීතුමා ඒ පිළිබඳ සැලකිලිමත් වෙන්න ඔබතුමන්.
கருணாகர் கரு கதாநாயகர் நான் தமிழ்ல சொல்றேன். ரெண்டு கள்ளரை இவர் காப்பாத்துறாருன்னா இவர் தான் மிகப்பெரிய கள்ளரா இருக்கணும். அதாவது வந்து ஆதாரத்தோட ரிப்போர்ட்டை கொடுத்தா பிறகு கூட அபாச காரணமாட்டு இப்ப அரைகுறை சிங்களத்துல காய்க்கிறார். ஆதாரத்தோட இந்த பாராளுமன்றத்துல ரிப்போர்ட்டை கொடுத்திருக்க ரெண்டு மிகப்பெரிய கள்ளனோட அதை காப்பாத்துற கள்ளன் எப்படிப்பட்ட கள்ளனா இருக்கணும். அதோட சேர்ந்து நீங்க 159 பேரும் இந்த கள்ளனோட சேர்ந்து 150 பேர் 99 பேரும் இவரை காப்பாத்துறீங்கடா. අනුරකුමාර දිසානායකගේ எவ்வளவு எவ்வளவு ஒரு மரியாதையை இழக்கிறார்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
මේ මගේ වෙලාව නාස්ති කරා මට තප්පර 20ක් දෙන්න ඉවර කරන්න. තප්පර 20ක් දෙන්න. එතකොට ஆகவே நாங்கள் கேட்கிறேன் என்றால் ஆளுநர் வேதநாயகன் கள்ளர் என்று இந்த ரிப்போர்ட் கொடுத்திருக்கிற இவர் இரண்டாவது ஆளுநர் ஜி.ஏ. பிரதீபன் கள்ளர் என்ற சகல இன்கொயரி ரிப்போர்ட்டும் இருக்கிறது. மூன்றாவது இந்த ரெண்டு பேருடையும் காசு வேண்டது இவர் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர். ஆகவே இந்த மூன்று கள்ளனும் இருந்து கொண்டு டிசிசி மீட்டிங்ல மேலே இருந்து கொண்டு பாப்பாங்களா இருந்தா என்னென்னு வடக்குமான டெவலப் கபீர் காசிம் வந்திருக்குமா? உங்களுடைய இந்த வேளாவ நேரத்தை பாவித்ததுக்கு உங்களுடைய அனுமதி தந்ததுக்கு மிகவும் நன்றிகள். Thank you.
ස්තුතියි ඔබතුමන්ට. මීළඟට වෛද්‍ය ධම්මික පටබැඳි අමාත්‍යතුමා විනාඩි 4ක් කාලයක් ඔබතුමා.
இந்த உரையை கேட்டிருப்பீங்க. இந்த உரையில கதைச்சு கொண்டு கேட்க டப்பன் எழும்பி எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர் சிங்களத்தில் கதைக்கிறார். என்னுடைய தமிழாக்கத்தையும் சொல்றேன். அவர்கள் இல்லாத நேரத்தில் அவர்கள் தொடர்பாக நான் அவதூறு பரப்புகிறேன்னா இந்த இடத்துல அவர்கள் இல்லையா? அப்ப நாங்கள் மூன்றும் ஆதாரத்தோட சொல்லி இப்ப இவர் யாரு எங்களோட அமைச்சர் சந்திரசேகர் மன்னிக்கோ, இப்ப நான் சொல்ற பொய்யண்டா வழக்கு போட்டு டிஃபமேஷன் வழக்கில் போடலாம். இப்ப நான் வெளியே வீடியோ தானே போடுறேன். ஸோ வழக்கில் போடலாம். இப்ப இருக்கிற வடக்கு மாநிலத்துக்கு வந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு ஊழல்வாதி, ஊழல பிடிக்கிறேன்னு சொல்ல வந்த அரசாங்கத்தில இருந்து ஜனாதிபதி அனுரகுமார நாயக்க நான் நினைக்கிறேன் தெரியாம போட்டுட்டாரு நினைக்கிறேன் வடக்கு மாகாணத்துக்கு. இப்ப இவர் அவர்களை காப்பாத்துறார். ஸோ கள்ளரை காப்பாத்துறவன் இன்னொரு மிகப்பெரிய கள்ளனா தான் இருக்கணும். அது உங்களுக்கு விளங்கிக் கொள்ளும். இப்ப நான் அந்த இடத்துல டிசிசி மீட்டிங் சேர்மனா இருந்தா இப்படி ஒரு முறைப்பாட்டை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முன்வைக்கிறாரா இருந்தால் உடனே இன்குவரி போட்டிருப்பேன். உண்மையா பொய்யோ தெரியாது, நான் பொய்க்கும் சொல்லலாம் தானே. இன்குவரி போட்டு 2021ஆம் ஆண்டு அந்த ஒடிட்டரோட ஒடிட் ரிப்போர்ட் கூட போடப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த ஒடிட் ரிப்போர்ட்டை எடுத்து நான் வாசிச்சு அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போய் எஃப்சிஐடியில் போய் வழக்கு போட்டு நான் ஒரு டிசிசி சேர்மனாக இருந்தால் ஒரு நியாயமான ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒன்றை செய்திருப்பேன். இந்த கள்ளங்கள்ட்ட இதுல வடக்கு மாநிலத்தில் நீங்கள் சிங்கப்பூரா போதும். உங்களுக்கு யாரோ தம்பி ஒரு ஆள் கிளிநொச்சியிலேருந்து சொல்றாரா, என்பிபி அரசாங்கம் வடக்கு மாநிலத்தை சிங்கப்பூர் ஆகும். தம்பி தெளிவா சொல்றேன், வடக்கு மாநிலத்தில் இருக்கிற மக்கள் அம்மா அப்பா அக்கா தங்கச்சி உங்களை எல்லாருக்கும் தெளிவாக தமிழ்ல வடிவா சொல்றேன். உங்களுக்கு நீங்க யோசிச்சு ஒரு முடிவுகளை எடுக்கலைண்டா வடக்கு மாகாண சபை மறுபடியும் கள்ளர்ட்ட தான் கொடுக்க போறீங்கன்னா நாங்க போறோம். நாங்கள் இங்க நின்று சண்டை பிடிச்சு கஷ்டப்பட்டு உங்களை கஷ்டப்படுத்த வேண்டிய தேவை எனக்கு இல்லை. முழு தெளிவாக நான் இந்த வீடியோவை இதுல போட்டிருக்கிறேன். சகல ஆதாரங்களும் சமர்ப்பிச்சிருக்கிறேன். அனுரகுமார திசாநாயக்க இனி தன்னுடைய உரையில சொன்னார், வஞ்சா தூஷணம் எங்கேயா இருக்கண்டா என்னட்ட வாங்கோ, நான் அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கிறேன். எனக்கு அனுரகுமார திசாநாயக்க நம்பிக்கையே இல்லை. ஏனென்றால் ஒரு ஆளுநரா நியமிச்சிருக்கிறார் முழு கள்ளன், டிசிசி மீட்டிங்கா நியமிச்சிருக்கார் முழு கள்ளன், அதுக்கு பிறகு ஜிஏ அவரால் நியமிச்சிருக்கார் முழு கள்ளன். ஸோ இப்போ எந்த அடிப்படையில சொல்றீங்க அனுரகுமார திசாநாயக்க வடக்கு மாகாணத்தை கட்டி எழுப்புவாருண்டு? ஸோ கொஞ்சம் சிந்திங்கோ. வடக்கு மாகாண சபையில நான் வெல்ல ஓணுமண்டோ வடக்கு மாகாண சபை முதலமைச்சராக வரணுமெண்டெல்லாம் நான் ஆசைப்படையில. யாருக்காவது ஓட்டு போடுங்க, என்ன பிரச்சனை? எனக்கு போட விரும்பாதாக்கள் என்ன திட்டுறாக்கள் யாருக்காவது போடுங்க, எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனா நீங்கள் உங்களுக்கு நீங்களே மண்ணள்ளி போட்டுக் கொள்றீங்க, தயவு செய்து அதை விளங்கிக் கொள்ளுங்க. மண்ணள்ளி போட்டுக் கொள்றீங்க, அது தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க. ஏனெண்டா இதுக்கு பிறகு உங்களுடைய பிள்ளைகளோட எதிர்காலமும் எல்லா எதிர்காலமும் இந்த கள்ளர்கள்ட்ட கையில தான் இருக்கு. வடக்கு மாநிலத்தில் அபிவிருத்தி நடக்காது. இதெல்லாம் பெரிய ஒரு ஸ்கேம். ஒரு ரூபா 2 ரூபா ஸ்கேம் இல்லை, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கு. அதாவது வந்து 400 லட்சம் யாரோ கொடுத்த டொனேஷன் உண்டு கொண்டே கள்ள அக்கௌண்ட் ஒன்றை துறந்து அந்த கள்ள அக்கௌண்ட்ல போட்டு, அப்படியெல்லாம் சட்டப்படி கள்ள அக்கௌண்ட் துறக்க இயலாது. கள்ள அக்கௌண்ட் திறந்து அது ஃபேஸ்புக்கில் எனக்கு தயவு செய்து பாருங்க. ஃபேஸ்புக்கில் அந்த ஒடிட் ரிப்போர்ட்டே போட்டிருக்கேன். கள்ள அக்கௌண்ட்டை துறந்து அந்த கள்ள அக்கௌண்ட்டை கொண்டே போட்டு அதிலேயே காசை 380 லட்சத்தை போட்டு 350 லட்சத்துல வேலை முடிச்ச மாதிரி காட்டி மிச்சம் 30 லட்சம் எங்க நடந்தது தெரியாது. 210 கட்டில் வந்தது, அதுக்கு இன்வென்ட்ரியே இல்லை. ஸோ அந்த அந்த 2 மாடி கட்டுறதுக்கு 210 கட்டில படுக்கிறதுக்கு 210 ஆக்கள் எங்கே இருக்கணும், டாக்டர்ஸ் எங்கே இருக்கணும்? ஸோ இந்த இதுகள் எல்லாம் வெளியால போயிருக்கு. எங்கே அந்த இன்வென்ட்ரிக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. இப்படித்தான் வடக்கு மாகாணத்துல வைத்தியசாலையில மாபெரும் ஊழல்கள் நடக்குது. இதை நான் சொல்லியும் நீங்கள் இதை இனி நீங்கள் யோசிக்காம இதுக்கு பிறகு வைத்தியன் நித்துள்றார் இவர் அப்படி இப்படி என்று நீங்க குளறுவீங்களா இருந்தா சந்தோஷம். நீங்க தாராளமா உங்களுக்கு நீங்களே உளையில வச்சுக்கொள்ளலாம். பாராளுமன்றத்தில் காய்ச்ச வீடியோ போட்டிருக்கிறேன். இதுல இவர் எழும்பி சந்திரசேகர் சொன்னருடைய தமிழாக்கம் என்னண்டா, இவர் சும்மா அவதூறு பரப்புறார். ஆகவே இந்த ரெண்டு கள்ளனையும் இப்ப ஜிஏ பிரதீபன் கள்ளன் என்று கவர்னர் அடிச்சிருக்கார் கடிதம். கவர்னர் இருக்கிற காலத்துல இந்த ஊழல் நடந்திருக்கு, வேதநாயகன் இருக்கிற காலத்துல. அது ரெண்டு பேரையும் காப்பாத்துறார் எங்கட அமைச்சர் சந்திரசேகர். அப்ப யார் கள்ளன்? இந்த மூன்று கூட்டத்தையுமே என்பிபி அரசாங்கம் காப்பாத்துது. இப்ப யார் கள்ளன்? இப்ப எனக்கு பெரிய அரசியல் எல்லாம் இல்லை தானே, எனக்கு என்பிபி அரசாங்கத்தை விழுத்தோணும், நான் ஜனாதிபதியா வரணும் எல்லாம் ஆசைப்படுறவன் நான் இல்லை. ஸோ மனச்சாட்சி படி இவர்கள் என்ன செய்யலாம், நடவடிக்கை எடுத்திருக்கலாம். வெக்கம் ரோசம் இருந்தா அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு ஒரு வெளிப்படையான ஒரு இது வெக்கமான ரோசம் இருந்தா இதுக்கு சரியான விசாரணையை செய்யுங்கோ. முதல்ல நீங்கள் கரம்போட்டுக்கு எல்லாம் செய்தேன்னு சொல்ல வழக்கு போட்டு உள்ளுக்க தள்ளி இருக்கிறீங்க. இப்ப இது 400 மில்லியன் எவ்வளவு பெரிய, 440 லட்சம் எவ்வளவு பெரிய, தோண்டினா புதையல் வரும், எவ்வளவு பெரிய ஊழல். நீங்க நினைக்கிறீங்களா அனுரகுமார திசாநாயகத்துக்கு வடக்கு மாநிலத்தில் எந்த ஒரு சிங்கள அரசாங்கத்துக்கும் வடக்கு மாகாணத்துல ஒரு அபிவிருத்தி வரணும், வடக்கு மாகாணம் ஒரு ஊழல் இல்லாத மாவட்டமா மாகாணமா மாற வேணும் என்று யாருமே சிந்திக்கிறீர்கள். இந்த அரசியல் இருக்கிற முழு பேரும் என்ன செய்யறான்னு சொன்னா தாங்கள் காசு அடிக்கிறது, என்ன 5 வருஷத்துக்கு அப்படி எம்பியா வரலாம்னு தான் யோசிக்கிறது. இனி உங்களை பத்தி என்னை பற்றி குளர்ற தமிழாக்கள் நீங்கள் உங்களுக்கு நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கொள்றீங்க ராசா. இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியாது ராசா. நன்றி.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா, அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது, வாழ்க்கை ஒரு வாழ் நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம்.
எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.